வணக்கம் மக்களே! லைஃப்ல ஒரு செக்யூரான இன்வெஸ்ட்மெண்ட் தேடிட்டு இருக்கீங்களா? பூமி நம்மள கைவிடாது. எஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரியல் எஸ்டேட் தாங்க பெஸ்ட் ஆப்ஷன். நம்ம இந்தியாலேயே சென்னை, பெங்களூருக்கு அடுத்தபடியா ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் சிட்டி நம்ம கோயம்புத்தூர் தான். ஐடி பார்க்ஸ் பெருசா எக்ஸ்பேண்ட் ஆகுது. மெடிக்கல் டூரிசம் பூம், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பாத்தீங்கன்னா airport expansion, metro rail expansion announcement எல்லாமே வந்திருக்கு. International cricket stadium, flyovers, outer ring ரோட்னு வேற லெவல்ல போக போகுது. அண்ட் ப்ராப்பர்ட்டி வேல்யூ ராக்கெட் ஸ்பீட்ல ஏற போகுது. ரியல் எஸ்டேட்ல மார்க்கெட் எப்படி இருந்தாலும் ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டிஸ்ல growth ஸ்டாப்பே ஆகாது. ஹை ரிட்டர்ன்ஸ் கேரண்டி. உங்களோட ஃபியூச்சர் சேஃபா இருக்கணும்னா நீங்களும் இப்பவே இன்வெஸ்ட் பண்ணுங்க. சரி, எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு கேக்குறீங்களா? சரவணம்பட்டி ஐடி காரிடோர் பக்கத்துல சிட்டி.